வணக்கம் நண்பர்களே, Breeders Meet சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். வணக்கம் அமலன் சார்.
வணக்கம் வணக்கம்.
அதாவது தொலைபேசியில் சொன்னீங்க வெள்ளை கழிச்சலுக்கு வந்து இந்த முள்ளானங்கை செடியை கொடுத்து குணமாச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தாலும் அந்த செடியை வந்து சரியாக காமிக்கலைன்னு சொல்லிட்டு நண்பர்கள் நிறைய கமெண்ட்டும் போட்டிருந்தாங்க.
அப்படிங்களா? சரி சரி.
நிறைய நண்பர்கள் உங்களை தேடி வந்து செடியும் வாங்கிட்டு போனதாக எனக்கும் தகவல்கள் வந்தது.
ஆமாம், நிறைய பேர் வந்தாங்க.
நீங்கள் இதை பற்றி இந்த வெள்ளை கழிச்சலுக்கு எப்படி இதை கொடுத்தீங்க, ஆங்கில மருந்து நீங்கள் கொடுக்கலையா, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது அந்த ரெண்டு மூணு கோழிங்களுக்கு திடீர்னு ரொம்ப வெள்ளை கழிச்சலாகி கை கால்லாம் அப்படியே விழுந்துடுச்சு. அப்போ இதை மட்டும்தான், இதுவும் நிலவேம்பையும் நல்லா அரைச்சி மூணு வேளைக்கு கொடுத்தோம். மூணு வேளைக்கு கொடுத்தோன்னா நல்லா ஒரு நாள் சாப்பிடல, ரெண்டாவது நாள் கொஞ்சம் சாப்பிட்டுச்சு, மூணாவதுலேருந்து நார்மலாக நார்மல் கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இது நல்ல ஒரு மருந்தாக தான் தெரியுது. முதல்ல எனக்கு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இது சாப்பிட்டா சரியாயிருமான்னு. ஆனால் நோய் வந்ததை சரி பண்ணது பார்த்ததில்லை. இப்போ நோய் வந்ததையும் நல்லா சரி பண்ணியிருக்கு. பரவாயில்ல, நல்ல மருந்தாக தான் இருக்குது.
அதாவது சார், ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை உங்களுடைய கோழிகளுக்கு கொடுத்து வர்றதா.
இல்லை, இது என்ன பிரச்சனைனா, அந்த வெளியில் ஒரு ஒரு கோழி சா சாப்பிட்ட கோழி மிச்சம் அந்த கொ குடல் வெளியே போட்டோம்.
சரி சார்.
அதில் ஏதோ பிரச்சனை இருக்கும் போல இருக்குது. அதை சாப்பிட்ட உடனே இந்த கோழிங்களுக்கெல்லாம் ஒரு மூணு நாலு கோழிக்கு மட்டும்தான் அப்படி ஆச்சு.
சரி சரி.
மற்ற கோழிங்களுக்கெல்லாம் ஒன்றும் வரல. இந்த மூணு நாலு கோழிக்கு தான் இருந்துச்சு.
ம்
மற்ற நல்லா ஆயிடுச்சு. அதுவும் அந்த மருந்தை கொடுத்தோன்னா நல்லா ஆயிடுச்சு.
ம் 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 ஸோ இந்த செடி தான் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்.
இந்த இப்போது வெள்ளை கழிச்சல் வந்த கோழிகளுக்கு எத்தனை இலையை பறித்து, அடுத்தது வந்து இந்த சிறியானங்கை செடி சொன்னீங்க, அது நிறைய பேருக்கு தெரியும்.
ம். ஒரே ஒரு இலை, ஒரு இதில் ஒரு இலை, அந்த சிறியானங்கையில் ஒரு இலை மட்டும் அரைச்சி வச்சுக்குவோம்.
சரி சார், அரைச்சிட்டு
அதை அரைச்சிட்டு நம்ம சிரிஞ்சு இருக்குல்ல, ஊசி போடுற சிரிஞ்சில் அந்த மேலே இதை மட்டும் எடுத்துகிட்டு
ஆ ஆ
காலையில் ஒரு ரெண்டு ட்ராப்ஸு, மத்தியானம் ரெண்டு ட்ராப்ஸு, ஈவினிங் ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் கொடுத்தோம்.
ம்
ஒரு நாள் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, தீனி எடுக்கலை.
சரி.
ரெண்டாவது நாள்லேருந்து தீனி எடுக்க ஆரம்பிச்சு கொஞ்சமாக.
ம்
மூணாவதுலேருந்து நார்மல் கண்டிஷனுக்கு வந்துருச்சு. அது பாட்டுக்கு வெளியே அப்புறம் மூணா நாலாவது அஞ்சு நாலு நாள் வெளியே விட்டுட்டோம். அது வரைக்கும் தனியாக தனியாக தான் வச்சுருந்தோம்.
அப்படிங்களா?
ஒரு ஒரு ரூமில் தனியாக வச்சுருந்தோம். அதை
சரி சரி. ஸோ அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில மருந்து இது எதுக்குமே நீங்கள் கொடுக்கல.
கொடுக்கல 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 இது வரைக்கும் கொடுக்கல. இனிமேலும் கொடுக்க மாட்டோம்.
ஆ நீங்கள் எப்பயுமே கொடுத்தது இல்லைன்னு சொன்னீங்க. அதாவது வருமுன் காப்பதே சிறந்தது தான். வந்ததுக்கப்புறம் வந்து ஆங்கில மருத்துவம் தான் சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறதும் உண்மைதான் என்னை பொறுத்த வரையிலும்.
ம்.
ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் வந்ததுக்கப்புறம் வெள்ளை கழிச்சல் வந்ததுக்கப்புறம் இயற்கை முறையில் காப்பாற்றினதுங்கிறது கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது உண்மையாலுமே. ஏன்னா என்னதான் ஆங்கில மருந்து கொடுத்தாலும் காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
முடியல முடியல முடியாது, கண்டிப்பாக முடியாது.
ஆ
நிறையா பேர் என்கிட்டே சொல்லியிருக்காங்க, நான் வந்து பத்து மருந்து கொடுத்தோம் செத்து போயிடுச்சுன்னு.
ம்
ஆனால் இது அப்படி இல்லை. ஆனால் கண்டிப்பாக கொஞ்சம் தனியாக எடுத்து கேர் பண்ணணும். நம்ம வந்து சு எல்லாத்துக்கும் சேர்த்து மருந்து கொடுக்கக்கூடாது.
சரி.
அதை தம்மையாக த நம்ம தனியாக பிரித்து எடுத்துகிட்டு போய் ரூமில் ஏதாவது தனியாக வச்சுருந்து ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம மருந்து கொடுத்தோம்னா சரி பண்ணிடலாம்.
ம் ரெண்டு மூணு நாளைக்கு தனியாக மருந்து கொடு.
தனியாக தனியாக தான் வைக்கணும். ஆனால் இது சேர்த்து கலந்து எல்லா கோழிங்களோட வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் மற்ற கோழிங்களுக்கு பிரச்சனை வரும்ல,
ஆ மற்ற கோழிகளுக்கும் பரவிடும் ஈஸியாக.
பரவிடும்.
ம் ம் சரி. உங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போனதாக நானும் கேள்விப்பட்டேன் சார் இந்த முள்ளானங்கை செடி. உங்களுக்கு அவங்க சொன்ன ஃபீட்பேக் என்ன வாங்கிட்டு போனதுக்கப்புறம்?
வாங்கிட்டு போனது அப்போ நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க எல்லாருமே. எல்லாருமே நல்லா தான் இருக்குது,
ம்
கோழிங்களுக்கு கொடுக்குறோம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதனுடைய கசப்புத்தன்மை வந்து இந்த சிறியானங்கை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குமா இல்லை எப்படி சார்?
ஆமாம், கண்டிப்பாக அதோட மூணு மடங்கு ஜாஸ்தி இருக்கும். நீங்கள் ஒரு காலையில் ஒரு வேளை நம்ம சாப்பிட்டோம்னா அது அந்த கசப்பு வந்து சாயந்தரம் வரைக்குமே இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி சரி. ஆ இப்போ நீங்கள் இந்த வெள்ளைக்கழிச்சல் கோழியை காப்பாற்றணும்னு சொன்னீங்க இல்லையா, அதனுடைய வயது என்ன சார்?
ஆ அது ஒரு எட்டு மாதங்க. அது அந்த குஞ்சு, அந்த பெரிய சேவல் இருக்குது பாருங்கள், அது ஒரு எட்டு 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 மாதம் குஞ்சு அது அது இருக்குது பாருங்கள்.
ஓஹோ, சரி சரி சரி. ஆ இந்த சேவல்.
சேவல் சேவல் அது இருக்குது பாருங்கள், ஹைட்டாக இருக்குது பாருங்கள் அந்த சேவல்.
ஆ ஆ ஆ தெரியுது தெரியுதுங்க.
அது
சரி சார். வேறு நண்பர்கள் வந்து உங்களுக்கு நிறைய பேர் தொடர்பு கொண்டிருப்பாங்க. அவங்க கேட்ட கேள்விகள் வேறு என்ன இந்த நோய் மேலாண்மை பற்றி வேறு என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க மக்களுக்கு?
இல்லை, நிறைய பேர் இது இல்லாமல் சளிக்க சளி வந்திருக்கு அப்படின்னாங்க.
ம்
இந்த எங்கள் ஏரியாவில் இந்த பக்கம் சளி வரல அப்படின்னு ஒரு ரெண்டு தடவை ரெண்டு கோழிகளுக்கு வந்துச்சு.
சரி. ஆ
அதுக்கு வந்து நிலவேம்பு
ஆ
ஒரு ரெண்டு ரெண்டே ரெண்டு மிளகு அதையும் வச்சு அரைச்சி நாங்கள் கொடுத்தோம், சரியாயிருச்சு.
ஆ
திப்பிலி ஒரு ரெண்டு எடுத்துக்கணும், ரெண்டு திப்பிலி ரெண்டு மிளகு.
ச ம் ம் ம்
ஒரு நாலு கோழிக்கு வந்து ரெண்டு மிளகு ரெண்டு திப்பிலி ரெண்டு இலை நிலவேம்பு.
சரி.
இதை கரைச்சி ரெண்டு வேளை கொடுத்தோம்னா ஓரளவுக்கு சரியாயிரும். அடுத்த நாள் குடிக்கும்போது நல்லா தீனி எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த அந்த சத்தம் கேட்கும்ல, கர் கர் கர்னு சத்தம் போடும், அதெல்லாம் மாறிடும்.
ஆமாம். ம் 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 ம்
மாறிட்டு நல்லா நார்மல் ஆயிடுது. அதையும் கொடுத்தோம், நல்லா தான் இருக்குது. அதாவது ரெண்டு மிளகு, ரெண்டு திப்பிலி, அரிசி திப்பிலி, ரெண்டு அரிசி திப்பிலி, ஒரு இலை நிலவேம்பு,
ம் சரி. ம் ஆ ஆ
நாலு கோழிங்களுக்கு இது போதும்.
இப்போ இந்த பிறந்த குஞ்சுகளை எப்படி சார் நீங்கள் பராமரிக்கிறீங்க?
பிறந்த ரெண்டாவது நாள் வந்து இந்த இதே க இதை அரைச்சிட்டு நம்ம சிரிஞ்சை எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு சொட்டு கொடுப்போம்.
ஆ
எல்லா குஞ்சுக்கும் எல்லா கோழி குஞ்சுக்குமே ஒரு ஒரு சொட்டு கொடுப்போம்.
ஆ
அடுத்த தடவை வந்து அதுவாக வந்து அந்த குடிக்கிற தண்ணியில் அது குடித்து பழகிடும். ஒரு அப்புறம் ஒரு பத்து நாளில் வளர்ந்துரும்ல, அடுத்த பத்து நாளில் வந்து அதுவாக குடிக்க பழகிடும்.
சரி.
அப்புறம் நம்ம வந்து அதை திருப்பி நம்ம இது பண்ண தேவையில்லை, அது ஆட்டோமேட்டிக்காக அந்த தண்ணியிலேயே ஊற்றிடுவோம், அதே குடிச்சிடும்.
ம். அதாவது வாரத்துக்கு ஒரு முறை வைப்பீங்களா இல்லை எப்படி?
பத்து நாளைக்கு பத்து நாளைக்கு ஒரு தடவை
பத்து நாளைக்கு ஒரு முறை எல்லாத்துக்குமே வந்து தண்ணியிலே கலந்து வச்சுருவீங்க.
தண்ணி கலந்துடுவோம்,
தண்ணி அது குடிக்கும் போதே அது
அதே சரியாக போயிடும், சரியாக போயிடும்.
சரியாக போகுது. சரி சார். இங்கே இருக்கிற கோழி இனம்லாம் என்ன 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 ரகம் சார் இது?
இது பெருவிடைங்க.
பெருவிடை. இதுக்கு விற்பனை வாய்ப்புலாம் எப்படி சார் இருக்குது?
இங்கே நல்லா இருக்குங்க. அது ஒரு ஒரு அரை கிலோ சைஸ் வந்து இந்த இந்த காமிங்க, இந்த இருக்கு பாருங்க. இங்கே இந்த சின்ன குஞ்சு, இந்த இந்த கருப்பு குஞ்சு, அந்த சைஸ் வந்து ஐநூறுரூவா கொடுக்குறோம்.
ஆ ஆ
தெரியுதா?
இந்த மரத்தில் மறைஞ்சி வச்சிருக்கு.
சிவப்பு இல்லை.
ஆ ஆ
அந்த கருப்பு அந்த கருப்பு குஞ்சு வந்து ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்க.
Okay okay.
பேர் ஆயிரரூவா கொடுக்குறோம், மேல் ஃபீமேல்.
இது எவ்வளோ வயது சார் ஆகுது? எத்தனை மாதம்?
இது வந்து ரெண்டரை மாதம் இருக்குங்க.
ஆ ஆ இது என்ன இனம் சார்?
ஆ ஆமாம் ஆமாம், கட்டமூக்கு கட்டமூக்கு சார், கட்டமூக்கு கோழிங்க.
இந்த கட்டமூக்குன்னு சொல்லுவாங்க, சண்டைக்கோழின்னு சொல்லுவாங்க. ஆ ஆ இந்த இந்த ஏரியாவில் வந்து அதுக்கு நல்ல விலை இருக்குதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாங்க, அங்கே ஆமாம்,
சரி சார். எப்படியும் இதை பார்க்குற நண்பர்கள் திரும்பவும் உங்கள்கிட்ட வந்து இந்த செடியை கொஞ்சம் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கொடுக்கலாம், யார் வந்தாலும் கொடுக்கலாம்.
சரி சார், உங்களுடைய தகவல்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
ம்.
போ முன்னாடி வேணுமா நீ? எங்க எங்கிட்டா போக போகுது?
வேறு நிற்கிது வேறு.
எதுக்கு இங்க நிக்குது?
அது பாய வேறு. காலை நேற்று காலை வேற விழுந்துருந்துச்சு.
நம்ம காலையில பார்த்தோம். இங்க ஓட்டுறதா போட்டோம். இன்னைக்கு காலைல வந்து அவிய மணியா மணி க்ளோஸ் ஆச்சு.
போட்டு காமிச்சியா?